கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மடமடவென என்று மலையேற போகுது கடகம் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிவிட்டீங்க, மடமடன்னு மலையேற போறோமா? இது கடகமா? கடகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய கடகம் இந்த காலகட்டம் முதல்ல தன்னை பார்க்கும், அதுக்கப்புறம் பிள்ளைய பார்க்கும், அதுக்கப்புறம் அம்மா அப்பா பார்க்கும், அதுக்கப்புறம் தான் கலத்துறோம். கலத்துறோம் லாஸ்ட் அதுக்கிட்ட. ஆனால் அந்த கலத்தில் அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய இந்த பூசம் நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்தித்து கொண்டே இருக்கும். அதோட கலத்திரத்தோட அப்படியே மிங்கில் ஆக முடியாது. எதிர் வீடு என்ன உங்களுக்கு? சனியோட வீடு. எப்போ இந்த மகர ராசியெல்லாம் கடகத்துக்கு ஜோடி சேர்க்க பாக்கியங்களை தருவதற்கு, அதுவும் சடனாக நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தந்து உங்களை வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வைக்க போகிறார் அப்படின்னு சொன்னோம். அப்போ கடகம் இது எங்களுக்கு தானா இந்த பலனு அப்படின்னு முழுசாக கேட்டுட்டு நம்பாமல் இருக்கக்கூடாது, நம்பணும். இதே வந்து உங்களுக்கு சனி நல்ல பொசிஷன்ல இருந்து இதே சனி தசா புத்திலாம் நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் சுபர் உங்களுக்கு நல்லவர் கிடையாது, தருபவராக செயல்பட போகிறார். கடகராசி இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். என்னம்மா இப்போதான் வந்து பெரிய கிரகங்கள்லாம் டிரான்சிட் ஆனாங்க, எங்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு மாதமும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிற வேலையில சனி வக்ர பயிற்சியா, இந்த சனி பின்னோக்கி செல்வாரா இல்லை அந்த இடத்துலயே இருப்பாரா இப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி. இவர் நல்லது பண்ணுவாரா இல்லை ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், உலக லெவல்லையும் சரி எங்கள் அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, எந்த நேரத்தில் என்ன செய்வார்னு தூங்கி எழுந்து நம்ம முழிக்கிறதுக்குள்ள என்ன நடக்குமோன்னு அப்படின்ற ஒரு அச்சம் நிலவுகிறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு சனி சுபர் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். அதனால நம்மளுக்கு கவலை வேண்டாம். இது வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செய்தாரோ அதற்கெல்லாம் அவர் வந்து ஒரு தீர்வை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே சனி நல்லவரா கெட்டவரா, நாயகன் படத்துல வரும் பார்த்தீங்களா கமல் டைட்டில், அதான் இப்போ சனி நான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல நம்ம எப்படி செயல்படுறோம், தார்மீக ரீதியில ஒரு நம்ம தர்மத்தோட ஒரு ஆன்மீக நெறியில ஒழுக்கத்தோட நம்ம வந்து நேர்மையா பயணிக்கும் பொழுது சனி மிகச்சிறப்பான பலன்களையே தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவர் வந்து எப்பமா வக்ர நிலையை அடைகிறார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நம்மளுக்கு ஏற்கனவே ஜூலை 13 அவர் வக்ர நிலையை அடைந்து விட்டார். இப்போ வந்து நம்மளுக்கு நவம்பர் 27 வரைக்கும் 137 நாட்கள், நம்ம அந்த 7 நாட்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்போ நம்மளுக்கு இந்த 137 நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சடனா அவர் என்ன பண்ண போறாரு, வேகமா போறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, பின்னோக்கி வருகிறார். அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத வலையில நமக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன்களை தரப்போகிறார். அப்போ நம்ம என்ன மாதிரி செயல்படணும், இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு செயல்களை செய்திருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்குது. இந்த 12 ராசியில் யார் அந்த ஜாக்பாட்டை வந்து தட்டி செல்ல போகிறாள் என்பதை 12 ராசிகளில் துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். கடக ராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மடமடவென என்று மலையேற போகுது கடகம் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிவிட்டீங்க, மடமடன்னு மலையேற போகிறோமா, இது கடகமா, கடகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து கண்களை அகல விரித்து பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியில் நிறைய கஷ்டப்பட்டு இருந்தோமா, அடுத்து வந்து எங்களுக்கு செக்கு வைக்க அஷ்டம ராகு வந்து உட்காந்துட்டாரு. ரொம்ப வந்து என்னடா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்போ சனி வக்ரம் ஆகுறாரு, இவர் என்னத்தை தாமா பண்ண போறாரு அப்படின்னு வந்து ஒரே வந்து ஒரு அச்சம் அவங்களுக்குள்ள. ஏன்னா காலம் ஃபுல்லாக பிறந்ததுலேருந்து வாழ்நாளில் இறுதி காலம் வரை ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களை வந்து தோலை தட்டி கூப்பிட்டு பேசுதுமா, இது முடிஞ்சவனும் அடுத்து ரெடியாக காத்திருக்கு, நீ ரெடியா இரு அப்படின்னு சொல்லிட்டு. கடகம் கண்ணீர் சிந்துமா, கடகம் கரையேறுமா, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக போடுவீங்க நீங்கள் பதிவில். உயிர் மட்டும்தான் இருக்குது, உடல் மட்டும்தான் இருக்குது, கடகம் வந்து வாழுமா முன்னேறுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த உயிர் இருந்தால் தான் சிறப்பாக செயல்பட முடியும். அந்த உயிர் அவை பாட்டி சொல்லியிருப்பாங்க இல்லையா, நம்ம அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது, கூன் குருடு செவிடு அன்றி பிறப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த ஒரு சில வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் நிறைய வந்து இந்த ரீல்ஸில் வருது. அப்புறம் அந்த வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் கூட பார்க்கலாம், இந்த ஊனமுற்றவர்கள்லாம் மிகப்பெரிய சாதனையை வந்து சாதிப்பாங்க. நான் சமீப காலமாக ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். என்னென்னா, ஒரு குழந்தைக்கு வந்து தலையே வந்து பின்னாடி இருக்கும், முதுகுக்கு பின்னாடி. அந்த டாக்டர் சொல்லியிருப்பாங்களாம், இந்த குழந்தைய வந்து நீங்கள் இது பண்ணிவிடுங்க, கருணை கொலை பண்ணிவிடுங்கன்னு அந்த குழந்தைய சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைய வந்து பண்ணலை. இந்த குழந்தைய வளர்த்து இந்த குழந்தை என்ன பண்ணுது, நல்லா பெரிய ஆளாகி நல்லா வந்து படித்து நல்லா ஆகி, நம்ம நல்லா கால் கை இருக்கிறவங்களே யோசனை பண்ணோம். அவர் படித்து எல்லாருக்குமே அவர் வந்து பாடம் எடுக்கிறவரா, புக்கு எழுதவரா, மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக்கல் துறையில் அவர் வரா மாதிரி நான் வந்து அந்த ரீல்ஸ் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு. அந்த தாயை வந்து கருணக்கலை பண்ண சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அந்த அம்மா பண்ணல. ஆனால் அந்த குழந்தைக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து, தியாகம்தான். அந்த மாதிரி பிள்ளையெல்லாம் வளர்க்க முடியுமா? நல்ல பிள்ளைய வளர்க்குறதுக்கே நம்ம 1008 கத்திக்கிட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த தாய்க்கு எவ்வளோ பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அப்போ ஏன் இதை கடகத்துக்கு சொல்கிறேன்னா, கடகம் தன்னலம் கொண்டது. முதல்ல தன்னுடைய குடும்பத்தை தான் பார்க்கும், அதுக்கப்புறம் தான் அடுத்த வீட்டு காம்பவுண்டையே எட்டி பார்க்கும். அப்படி இருக்கக்கூடிய கடகம் இந்த காலகட்டம் முதல்ல தன்னை பார்க்கும், அதுக்கப்புறம் பிள்ளைய பார்க்கும், அதுக்கப்புறம் அம்மா அப்பா பார்க்கும், அதுக்கப்புறம் தான் கலத்துறோம். கலத்துறோம் லாஸ்ட் அதுக்கிட்ட. ஆனால் அந்த கலத்துறது, அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய இந்த பூசம் நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸை வந்து சந்தித்து கொண்டே இருக்கும். அதோட கலத்திரத்தோட அப்படியே மிங்கில் ஆக முடியாது, எதிர் வீடு என்ன உங்களுக்கு? சனியோட வீடு. எப்போ இந்த மகர ராசியெல்லாம் கடகத்துக்கு ஜோடி சேர்க்கக்கூடாது. ஜோடி சேர்க்கக்கூடாதுன்னு இல்லை, அதுக்கு ஏழாம் பாவமாக வந்தாலே அது மகருடைய வீடு தான். அப்போ அங்கே வந்து சரியாக செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கடகத்துக்கெல்லாம் பொருத்தெல்லாம் பார்க்கணும், நல்லா பார்த்து வைக்கணும். அப்போ இந்த காலகட்டம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாவாங்க. ஏற்கனவே அங்கே 2ல கேது, 8ல நம்மளுக்கு வந்து ராகு. நிறைய எதிர்பார்க்காத டே டு டே லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை, ஒரு இக்கட்டான சூழலை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாலே நமக்கு தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் அனுபவித்து கொண்டிருந்த கடகத்துக்கு இப்போ வரக்கூடிய இந்த சனி வக்ரம் அடையும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை டிசைன் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். மடமட மடமடன்னு இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். 12இல் குரு 6 9க்குடையவர். அதனால் அவர் வந்து மறைவில் வர்றது ரொம்ப நல்லது அவங்களுக்கு சொல்லியாச்சு. அப்போ இப்போ நல்ல ஒரு சுப விரயங்கள்ல இருந்து அவங்களுக்கு நல்லா வந்து எது வரைக்கும் எது எதெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ ஒரு பண வருவாயிலிருந்து ஒரு நல்ல ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதிலிருந்து, அதே போல் ஒரு நல்ல ஒரு வீடு வண்டி வாகனத்துலேருந்து எதனா ஒரு லோன் கேட்டாங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுலேருந்து அவங்களுடைய சுய திறமையால் சவால்களை வெற்றி கண்டு சாதிப்பதிலிருந்து இது வரைக்கும் நிறைய மன வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் சந்திச்சிட்டோம். எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கா? அசிங்கம்தான் எங்கள் வாழ்க்கையா? இதுக்கு மேலே எங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லையா சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு பாக்கிய சூழலை வந்து சனி பகவான் நல்லா அவங்களுக்கு கொடுக்க போகிறார். இது வரைக்கும் கலத்தத்துக்கிட்ட ஒரு பிரச்சனை, உறவுல ஒரு பிரச்சனை, முதல் திருமணம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டாவது ஒரு திருமணம் இருக்குதா, இல்லை அடுத்த வாழ்க்கையாவது எங்களுக்கு சரியாக அமையுமா, சமூகத்தில் நிறைய டே டு டே லைஃப்பில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்கள்கிட்டயே எங்களுக்கு நிறைய போராட்டமாக இருக்குது, தொழிலையும் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ தொழிலில் ஒரு ஸ்டெப்பு மேலேயும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், இப்போல்லாம் வெளியூர் வேலை வாய்ப்பெல்லாம் கிடச்சிட்டா போயிடுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை உடல் ஆரோக்கியத்தில் எதனா பிரச்சனை, எங்களுக்கு வந்து ஒரு குழப்பம், ஒரு மன விரக்தி, எங்களுக்கு வந்து ஒரு முயற்சி பண்ணி எங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்காம நாங்கள் போடுற எஃபர்ட் எல்லாமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் இல்லாமல் இருக்குதுமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த தடைகளை மொத்தத்தையும் நீக்கி உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களை வந்து முத்து முத்தாக தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கடகத்துக்குரிய இதுவே வந்து முத்து தான். அதனால தான் உங்களுக்கு பலன்களும் இப்போ முத்து முத்தாக வந்து கொண்டிருக்குது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தன வருவாய், நல்ல உங்களுக்கு கல்யாண வயசுல இருந்தால் உங்களுக்கு கல்யாணம், அப்படி இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு கல்யாணம். ஏன்னா அவர் ஏழுக்குரியவரும் ஆயிடுறாரு. ஆனால் இந்த காலகட்டம் வந்து ஒரு உடல் சலை குறைபாடு இருந்தால் அது வந்து நீங்குவது, நல்ல ஒரு தொழில் அமைப்பு, பொருளாதாரத்தில் ஒரு திடீர் எதிர்பார்க்காத ஒரு தன வருவாய். இது வரைக்கும் 2ல கேது இருந்து ஒரு வருமானமும் இல்லைம்மா, நாங்கள் போனால் 10 ரூபா கொடுக்குறவங்க கூட 10 தடவை கூப்பிட்டு ஒரு ஒரு ரூபாயாக தரான், நான் எப்படி தான் நான் வாழ்வேன் அப்படின்லாம் அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு, இல்லை சகோதர உறவுகள் மூலம் பெரிய அடி வாங்கி மனவழியில் இருந்தவங்களுக்கு, இல்லை உங்களுக்கே ஒரு உடல் சுகக்குறைவீனம், ஏன்னா 2 8 இதெல்லாம் வந்து 8 தீர்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அசால்ட்டாக இருந்தவங்களுக்குலாம் இப்போ பெரிய செக்கு வச்சிருப்பாரு. அதே போல் இப்போ அந்த கவுன்சிலிங்லாம் பண்ணுவாங்கல்ல, மற்றவர் வலி வேதனையை தீர்த்து சம்பாதிக்கக்கூடிய துறைன்னு இருக்குது. அதெல்லாம் என்னன்னா டீச்சர்ஸ், மற்றவங்களுக்கு சொல்லித் தர்றது. அதே போல் வந்து நமக்கு ஜோதிடர், மருத்துவர், அதே போல் நமக்கு ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, அன்றாட கட்டிட வேலை செய்கிறவங்க, மளிகை கடைக்காரர்கள், நம்ம பேங்க்கில் இருக்கவங்க கூட நம்ம கடன் கொடுக்குறாங்களா அவங்களும் இதில் வந்துடுவாங்க. அதே போல் நம்மளுக்கு ஒரு கவுன்சிலிங் தர்றவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹோட்டல் தொழில் இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏர்னிங்ஸ்லாம் இந்த காலகட்டம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பட்ட அனைத்து விதமான அசிங்கம், அவமானம், பழி, பாவம் இதெல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படிலாம் வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போகணும் அப்படின்னு நினைச்சிங்களோ, இல்லை நிறைய மன வருத்தத்தில் இருந்தீங்களோ, அதையெல்லாம் நீக்கி உன்னுடைய சூழல், உன்னுடைய நிலை, உன்னுடைய ஒரு உண்மையான செயல்பாடு இதெல்லாம் படம் போட்டு காட்டி உங்களை வந்து மிகச் சிறப்பாக வாழ்வின் அடுத்த கட்ட நிலைக்கு உங்களை வந்து முத்தாக நகர்த்த போகிறது இந்த வக்ர சனி. பாக்கியங்களை தருவதற்கு, அதுவும் சடனாக நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தந்து உங்களை வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த வைக்க போகிறார் அப்படின்னு சொன்னோம். அப்போ கடகம் இது எங்களுக்கு தானா இந்த பலனு அப்படின்னு முழுசாக கேட்டுட்டு நம்பாமல் இருக்கக்கூடாது, நம்பணும். இதே வந்து உங்களுக்கு சனி நல்ல பொசிஷன்ல இருந்து இதே சனி தசா புத்திலாம் நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் சுபர் உங்களுக்கு நல்லவர் கிடையாது. அதனால் இந்த காலகட்டம் சனியுடைய நிலையை பொறுத்து, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளை பொறுத்து இப்போ வரக்கூடிய சனி உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பொசிஷனை, அந்த பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு மயிலிறகால் ஒரு மருந்து தருவாங்க இல்லையா, இதம் தருபவராக செயல்பட போகிறார். கடகராசி இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இல்லை, பைரவருக்கு வெறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சந்தனம் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, அரிசி மாவு வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, எலுமிச்சம்பழம் வாங்கி உதிரியாக எவ்வளோ முடியுமோ உங்கள் தசாபுத்திக்கு ஏற்றார் போல் கொடுக்கறது. சந்தனம் கொடுத்தா பொருள் சேர்க்கை, அரிசி மாவு கொடுத்தா கடன் பிரச்சனை தீரும். எலுமிச்சம்பழம் வாங்கி மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து கொடுக்கும்பொழுது உங்களுடைய நல்ல ஒரு சுக சௌகரியமும் லாபமும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி 4, 11 சூப்பராக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு சொர்க்க வாழ்க்கையை தர காத்திருக்குது என்றால் அது மிகை கிடையாது. கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கு நம்ம வந்து சனி வக்ர பயிற்சி பலன்களை வந்து துல்லியமாக கண்டிருக்கிறோம். இந்த பலன்களில் வந்து மேற்கொண்டு உங்களுக்கு வந்து கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஏன்னா 30% வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். மேலும் வந்து சனி உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரா, சனியுடைய நிலை எப்படி இருக்குது, இதே வந்து ஒரு 2ஆம் இடமா இருந்தால் குடும்பத்துக்கான ஒரு பிரச்சனையும், 7ஆம் இடமா இருந்தால் ஒரு தொழில் கூட்டு தொழிலாக காத்துறதுக்கு கூட, 8ஆம் இடமா இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லாத மன வலி வேதனை, அதுவே சிறப்பாக இருந்தால் நல்லதையும் பண்ணிடுவார். இந்த மாதிரி அவர் இருக்க 10 நாள் தொழில் ஸ்தானம் உங்களுக்கே தெரியும், 11 லாபம். இந்த மாதிரி அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அவர் யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறாரு, அவர் வந்து சுபரோடையா இல்லை பாவரோடையா, அவருடைய சேர்க்கை அவருடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது.
கட் பண்ணிடுங்க. அவருடைய சேர்க்கை பார்வை பலம் எந்த அளவுக்கு இருக்குது, அவர் நம்மளுக்கு சுபரா, அவர் பாவரா, இல்லை வந்து நியூட்ரலாக நம்மளுக்கு பயணிக்கக்கூடியவரா, இதையெல்லாம் உணர்ந்து வந்து நம்ம பலன்களை வந்து நம்ம கூடவோ குறையவோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் சனியுடைய வக்ர பெயர்ச்சிக்கு என்னம்மா ஒரு எளிய பரிகாரம் பொதுவாக பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு சிவ வழிபாடு தான். சிவ புராணம் தினமும் வந்து கேட்டுக்கொண்டு வருவது, அதே போல் சிவ ஆலயங்கள், பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது, எப்பொழுதும் நீங்கள் பிறந்த கிழமையோ இல்லை எப்போ கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த நாளோட 1 to 2, இப்போ புதன்கிழமைனா 1 to 2, செவ்வானா 1 to 2, அந்த நாளின் ஓரையில் ரொம்ப வைப்ரேஷனாக இருக்கும். அந்த காலகட்டம் ஒரு கடன் பிரச்சனையாக செவ்வாய்க்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு மன அழுத்தமாக திங்கக்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு படிப்பு நல்லா வரணும், இல்லை எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்குன்னா புதன்கிழமை கொடுங்க, இல்லை ஒரு கடன் வந்து ரொம்ப கஷ்டமாக கழுத்தை நெரிக்குது, இல்லை ஒரு பண வருவாய் வரும்னா குரு நாளில் வியாழக்கிழமையில மதியம் 3 to 2, இல்லை ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி அப்படியே ஒரு ஒத்துமையாக இருக்கணும், செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும்னா வெள்ளிக்கிழமை, இல்லை எனக்கு வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா சனிக்கிழமை, இல்லை எனக்கு ஒரு நல்ல உயர் பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரியவங்க சப்போர்ட்லாம் கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி அந்தந்த கிழமைகளில் மதியம் 3 to 2 ஒரு சாப்பாடு அன்னதானம் வாங்கி கொடுத்துருங்க. இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு ஒரு முறையே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபுல் மீல்ஸு, எலுமிச்சங்காய் ஊறுகாயோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே 21 ரூபா சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பூம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சனி வக்ரம் இப்போ வந்து புதுசாக செய்யக்கூடிய முயற்சிகளை விட இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தருவார். அது மட்டும் இல்லை, இந்த சனி வக்ர பயிற்சி என்ன பண்ண போது நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கையிலும் சரி, இல்லை உலகத்தில் இருக்கிற நல்லா இயற்கை பேரிடர்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நிறைய நீரால் பாதிப்புலாம் ஏற்படும்னு முன்னாடியே நம்ம வந்து பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஏற்பட்ட பாதிப்புகள் இயற்கை பேரிடரால் இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள், எதெல்லாம் பிரச்சனை இருந்தோ அதையெல்லாம் தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வழியை வந்து காட்டிக்கொண்டே சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் சனி வக்ர ஆயிருக்கக்கூடிய காலத்தில் நம்ம எப்போவுமே நிறைய சாத்வீக பரிகாரம்னா மக்களையே நேராக சென்றடைகிறது. நல்ல ஏழை எளியோருக்கு, துப்புரவு இடம் தூய்மை பணியாளர்களுக்கு, நம்மளுடைய வயதில் மூத்தவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது, அவங்களுக்கு அன்னதானமோ உடல் உதவியோ மருத்துவ உதவியோ செய்யும் பொழுது இது இறைவனை வந்து நேரடியாக சென்றடையும். நல்ல வழியில் நேர்மையான வழியில் நம்ம வந்து செல்லும் பொழுது நம்ம ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு இக்கட்டான சூழலிலும் சனி நம்மளுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுத்து நம்மளை இன்னமும் வந்து என்ன சொல்கிறது, அந்த கர்மாவெல்லாம் தாங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு உத்வேகத்தை அளிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் வந்து கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, சனியானவர் எதுக்கு வந்து உங்களுக்கு முதன்மையாக வந்து உதவி செய்ய போகிறார், அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கும்போது இன்னும் கூடுதலாக தெரிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.